என் பேர் பி நந்தினி. நான் ஸ்ரீ குமரா பேராமெடிக்கல்ல படிக்கிறேன். ஹெல்த் மெட்டர்னிட்டி அசிஸ்டன்ட் படிக்கிறேன். இங்கே பிசியோதெரபிஸ், அனஸ்தீசியா, டிப்ளமோ கோர்ஸ் எல்லாமே இருக்கு. வெளியவும் ஜிஹெச்லேயும் போய் நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலையும் நீங்கள் கேட்டிங்கன்னா போட்டு கொடுப்பாங்க. ப்ரைவேட்லேயும் நீங்கள் போய் வேலை செய்கிற மாதிரி நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. ஃபீஸ் எல்லாம் இங்கே மற்ற இன்ஸ்டியூட் மாதிரியெல்லாம் ஜாஸ்தியெல்லாம் வாங்க மாட்டாங்க, கம்மியாக தான் இருக்குது. நம்ம கட்டுற முடியிற அளவு நம்ம கட்டிக்கலாம். டீச்சிங் எல்லாம் நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லித் தராங்க. நம்ம எத்தனை தடவை டவுட் கேட்டாலுமே அவங்க நல்லா கிளியராக சொல்லித் தராங்க. நம்மளுக்கு ஒன்று புரியலைன்னா அது போய் நம்ம அவங்கள்ட்ட கேட்டோம்னா எத்தனை தடவை வேணாலும் திருப்பி திருப்பி கூட சொல்லி தருவாங்க, நம்மளுக்கு புரியுற மாதிரி. இதுவரையும் நூலவள்ளி ஹாஸ்பிட்டலு, பிஹெச், ராஜதோப்பு ஹாஸ்பிட்டலு, அப்புறம் ப்ரைவேட்ல விஷ்ணு, ஜேகே கிளினிக்லாம். அங்கே குழந்தைங்க ஆஸ்பத்திரிக்கும் அனுப்பிச்சி விட்றாங்க, இது பெரியவங்களுக்கும் அனுப்பிச்சி விட்றாங்க. வீக்லி ஒன்ஸ் இது சாட்டர்டே ஆனால் ஃபண்டே இங்கே நல்லா வெளியவும் கூட்டின்னு போவாங்க. நல்லா பிளான்ட்ஸு, ஹெர்பல்ஸ் எல்லாம் காமிச்சு நம்மளுக்கு கிளியரா சொல்லி தராங்க. வெளியே வச்சும் கற்றுக்கலாம். இங்கேயும் இன்ஜெக்ஷன் பண்றது இல்லை ஒரு பேஷண்ட்டை எப்படி மேனேஜ் பண்றது, வெளியே போய் எவ்வளோ நீங்க எப்படி பார்க்குற பேஷண்ட்டை எப்படிலாம் பேசணும், எப்படிலாம் நம்ம மேனேஜ் பண்ணணும், அவங்கள்ட்ட எல்லாம் எப்படிலாம் நல்லா நடந்துக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் இங்கே சொல்லி தந்து தான் அமைக்கிறாங்க. உங்களுக்கு இது பாடத்தோட லைஃப் ஸ்கில் தான் நிறைய சொல்லி தருவாங்க. காலையிலனா நேரத்துல வரணும், உங்க டைம் என்ன சொல்லிங்கிறாங்களோ, நம்மளுக்கு நர்ஸ்னா ஒரு பேஷண்ட்டை கேர் பண்ணா அந்த ஒரு நிமிஷத்துல கூட நம்ம டைம் அதை கீப் அப் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க படிக்கிற விஷயத்தை பொறுத்து உங்களுக்கு எப்படி புரியுதோ அது மாதிரி சொல்லி தருவாங்க அவங்க. சார் நடத்துறதெல்லாம் நல்லா கிளீனா புரியுது. நீங்க ஒரு பேஷண்ட்டை எப்படி நீங்க மேனேஜ் பண்ணணும்னுட்டு இங்கேயே சாரே சொல்லி தருவாரு. ஃபீஸ் எல்லாம் கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. நம்ம கட்டுற மாதிரி தான் அவங்க சொல்லி தராங்க. நீங்க வெளியே போய் படிக்கிறது கூட படிச்சுட்டு இங்க டிகிரி முடிச்சவங்க கூட இங்க வந்து டிப்ளமோ பண்ணி வேலைக்கு போயினுங்கிறாங்க. இப்ப காலேஜ்ல இருந்து படிச்சுட்டு நிறைய பேர் வெளியே வேலைக்கும் போயினுங்கிறாங்க. இப்ப நான் வந்துட்டுக்கு அப்புறமே நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்க.